ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நயன்தாரா போட்ட ப்ரெஸ் நோட்டீஸ் போஸ்ட்டுக்கு நிறைய செலிபிரிட்டிஸ் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ அதுதான் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அதில் ஆதரவு கொடுத்த ஹீரோயின்ஸ் தனுஷ் அவர்கள் கூடயே படம் நடிச்சிருக்காங்க. அதுதான் நிறைய பேருக்கு ஷாக்கிங்கான நியூஸா இருக்கு. அண்ட் இப்போ ரீசெண்டாக நயன்தாரா ஒரு ப்ரெஸ் நோட்டீஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுல தனுஷ் அவர்கள் அவங்க கிட்ட பத்து கோடி நஷ்ட ஈடு கேட்டதா சொல்லி அந்த ப்ரெஸ் நோட்டீஸ்ல சொல்லியிருந்தாங்க. நானும் ரவுடி தான் படத்துல இருந்து நாங்க ஒரு மூணு செகண்ட் தான் யூஸ் பண்ணோம், அதுக்கே பத்து கோடி கேட்கிறாரு, எங்க மேல நிறைய வன்மத்துல இருக்காரு அப்படின்னு நயன்தாரா அவர்கள் தனுஷ் அவர்களை டைரக்டாவே அட்டாக் பண்ணி பேசியிருந்தாங்க. அப்படி அவங்க போட்ட போஸ்ட்டுக்கு நிறைய ஹீரோயின்ஸ் லைக் பண்ணிருக்காங்க. அதுல யார் யாருன்னு பாத்தீங்கன்னா Anupama Parameswari and Gauri G Kishan and Riya Shibu, Nazriya Fahadh and Anju Kurian and Aishwarya Lakshmi, இவங்க எல்லாருமே நயன்தாரா போஸ்ட்டுக்கு லைக் கொடுத்துருக்காங்க. இதுல அனுபமா பரமேஸ்வரி அண்ட் நஸ்ரியா ஃபகத் தனுஷ் கூட நடிச்சிருக்காங்க. அனுபமா பரமேஸ்வரி கொடி படத்துல தனுஷுக்கு ஜோடியா நடிச்சாங்க. அண்ட் நஸ்ரியா ஃபகத் நையாண்டி படத்துல ஜோடியா நடிச்சாங்க. அண்ட் இவங்க ரெண்டு பேரும் இந்த போஸ்ட்டுக்கு லைக் கொடுத்துருக்கிறது நிறைய பேருக்கு ஷாக்கிங்கா இருக்கு. அண்ட் இது மட்டும் இல்லாம விக்னேஷ் சிவன் அவர்களும் அவரோட இன்ஸ்டா பேஜ்ல கண்டிப்பா கடவுள் இது எல்லாத்தையும் பார்த்துப்பாரு அப்படின்ற மாதிரி போஸ்ட் போட்டிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம அவரோட ஸ்டோரியில தனுஷ் அவர்கள் ஒரு ஆடியோ லான்ச்ல பேசியிருப்பாரு, வாழ வாழ விடு அப்படின்னு. அந்த வீடியோவை எடுத்து போட்டு கர்மா is back அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் சீக்கிரமே தனுஷ் அவர்கள் சைட்ல இருந்து அபிஷியல் நோட்டீஸ் ரிலீஸ் ஆகிறதுக்கு நிறைய ஆடியன்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட டூ இயர்ஸா இந்த இஷ்யூஸ் போயிட்டே இருக்கு. நயன்தாரா அவர்கள் டூ இயர்ஸ் முன்னாடியே என்ஓசி கேட்டிருக்காங்க. அதுல இருந்து தனுஷ் அவர்கள் கொடுக்காம இருக்காரு. அண்ட் இப்ப யூஸ் பண்ண மூணு செகண்டுக்கு பத்து கோடி கேட்டிருக்காரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நயன்தாரா போட்ட போஸ்ட்டுக்கு நிறைய செலிபிரிட்டி ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.